ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த vlog எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் அது ஒரு வாரமாக மாமாட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு வாரமாக இல்லை, ஒரு மாதமாகவே கேட்குறேன். மாமா வந்து இன்றைக்கி தான் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது திங்ஸ் ஒன்று வாங்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம கட்டில் வந்து உடஞ்சி போச்சு, உள்ளே இறங்கிடுச்சு. அந்த கட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இருக்க நம்ம படுத்துட்டு இருக்க கட்டில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதனால் நம்ம வந்து பீரோ வந்து நம்ம கடையிலலாம் போய் வாங்க மாட்டோம். இந்த செய்வாங்கல்ல, சே அது அதுக்கு பேர் என்னங்க, பட்டறையா? பட்டறை. அங்கே போய் நம்ம வந்து எடுக்க போகிறோம். நம்ம வந்து கட்டில் வந்து அங்கே வந்து செய்ய கொடுத்துட்டு வந்திருக்கோம். முந்தானத்தே போயிருந்தோம். ஆனால் அவங்க வந்து அந்த கட்டில் வந்து இல்லை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம கிளம்பி போயிருந்தோம். கடைசியில் பார்த்தா அந்த கட்டில் இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால அங்கே அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த அடியில் எங்களுக்கு வந்து செஞ்சு வைங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கோம். திங்கக்கிழமை வந்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இன்றைக்கி நம்ம வந்து வண்டியில் போய் ஏற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம். போயிட்டு வந்துட்டு மாமா வந்து வாடகை கிளம்பணும், அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.
அப்போ தான் நம்ம
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவருக்கு லேட் ஆயிடுச்சு. கிளம்பிட்டோம் வண்டியை எடுத்துட்டு. தம்பி வந்து வீட்டில் விட்டுட்டு தான் போகிறோம். எங்கள் மாமியார் வந்து வீட்டில் இருக்காங்க. அதனால அவங்கள்ட்ட விட்டுட்டு நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து கடைக்கு வந்து வந்துட்டோம். அநேகமாக நம்ம கட்டில் தான் வெளியே கிடக்கணும்னு நினைக்கிறேன். கேட் போட்டிருக்காங்க, முள்ள போட்டு விட்ருக்காங்க. கடைக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இங்கே தான் நம்ம வந்து பீரோவும் செய்ய கொடுத்து வாங்கியிருந்தோம். ரெண்டாவது நம்ம ஊருக்காரவங்க நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்குலாம் கடையில் போய் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி கடையில் இங்கே வந்து தான் செய்ய கொடுப்பாங்க. கருவா வந்து வாடகைக்கு வந்திருந்தார். இங்கே வந்துட்டு இவங்க செய்கிறது, அப்புறம் அந்த பொருள் உழைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் இங்கே எடுத்துக்கிறது. என்னோட நாத்தனாருக்கு நாங்கள் வந்து கட்டில் பீரோ செஞ்சுருந்தோம். அதுவுமே இங்கே தான் செய்ய கொடுத்து வாங்கியிருந்தோம். அதுக்கடுத்து நம்ம பீரோவும் இங்கே தான் செய்ய கொடுத்து வாங்கியிருந்தோம். இப்போ கட்டிலும் நம்ம இங்கே தான் வாங்க போகிறோம்.
கட்டல.
இந்த ஐயா தான் வந்துட்டாங்க, இப்போ தான் வந்தாங்க. அந்த ஐயா வந்தோடனேயே இதான் கட்டிலா இல்லை உள்ளே எதுவும் வச்சுருக்கீங்களான்னு நாங்கள் கேட்டோம். இல்லைப்பா இதான் இதான் உங்களோட கட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சுப்பா, நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கட்டிலுக்கு வந்து அதை கட்டி வந்து எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயா வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஐயா வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பேக் பண்ணிட்டு இருக்கும்போதே இவங்க கடையில் இது மட்டும் இல்லாமல் நிறைய இருந்தது. இந்த குட்டி கட்டில், அப்புறம் குட்டி பீரோ, அப்புறம் பெரிய பீரோ, அந்த மாதிரி நிறைய சைஸில் வச்சுருந்தாங்க. நிறைய கலர்லேயே இருந்தது. நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருந்த பீரோ வந்து அது எப்படி சொல்கிறதுனா வுட்டில் இருக்குள்ள பீரோ அந்த மாதிரி இருந்தது. வுட்டு எது ஸ்டீல் எதுன்னே தெரியாது, அந்த மாதிரி எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. ஆனால் இப்போ இவங்கள்ட்ட இருந்தது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருந்தது. டார்க்கு க்ரீன் கலரு, அப்புறம் நல்ல coffee colour, dark coffee colour, அதுக்கடுத்து blue colour, light blue colour அப்படின்ட்டு நிறைய இருந்தது. நான் ஒவ்வொன்றா திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். கட்டிலுமே ரெண்டு மூணு வெரைட்டியில் இருந்தது. அது பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. ரெண்டாவது அது ஒரு ஆள் படுப்பாங்கள்ல அந்த மாதிரி கட்டிலாவும் இருந்தது. அது நம்மளுக்கு தேவைப்படாது, இதே நம்மளுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சடியில் நம்ம வந்து செய்ய கொடுத்துருந்தோம். நம்ம இந்த டாடா ஏசி வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது வீட்டுக்கு தேவையானது ஏதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வண்டியிலேயே போய் ஏற்றிட்டு வர்றது நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. ரெண்டாவது அந்த ஐயா வந்து கேட்டுகிட்டே இருந்தார், டாடா ஏசி வச்சுருக்கீங்க நல்லா ஓட்டமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தார். கருவா இருந்துட்டு சொன்னார், கடன் இல்லாமல் ஓடுனா பரவாயில்ல, வண்டி வேலை வைக்காமல் கடன் இல்லாமல் வண்டி ஓடுச்சுன்னா பரவாயில்ல, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும் டாடா ஏசி வச்சுருந்தா அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐயா இருந்துட்டு சொன்னாங்க, என் மகனும் இந்த மாதிரி டாடா ஏசி தான் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பால் கம்பெனிக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க, இப்போ சொந்தமாக அவங்களா ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் தம்பி கேட்குறேன், வாடகையில் எப்படி போகுது என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. கருவாமே சொல்லிட்டு இருந்தார்.
உள்ள போயுமா இல்லை சைடில் போயுமா?
சைடில் வைங்க, சைடில் சைடில் வைங்க. ஆமாம், நம்ம வண்டி நாலே கால் அடி, இது அஞ்சு அடி.
படுத்துக்குமா? இல்லையா படுக்க வைக்க முடியாதுல்ல, பத்தாதுல்ல.
ம் ஆ அப்படி வச்சுங்க.
இது உள்ள மாதிரி இருக்கு, மேலே வந்து கிராஸ் ஆகுது. அத்தி காலை வச்சுக்கிட்டோம், காலை வச்சுக்கிட்டோம். இங்கே உள்ள இது உள்ள
மாதிரி ஐயா அப்படியே வெளியே வந்துடுறீங்களா? இருங்க, நான் ஒரு மேலே வந்துடுவா. ஆ
ஆ
கூட எடுத்து வெளியே கூட போட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான்
மீன் வாங்கிட்டு வா.
அவ்வளோ பெருசாக நமக்கு கிடைக்காது. ஏதோ போயிட ஒரு ஐநூறு கட்டிலுக்கு ஒரு மூணு நாலு ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். சரி ரைட், வாங்க.
சரி சரி.
ம் வாங்க.
ஏற்றிட்டோம் கட்டில்.
ரெடி பண்ணுமா?
கட்டில் வந்து இறக்கியாச்சு வீட்டில். கருவை வந்து வாடகைக்கு வண்டி கிளம்பிட்டாரு. ம் போயிட்டு வந்துருதான் மாட்டோம். ஏஜி வரும் சாமியாரே.
ஆமா,
நம்ம வந்து வீட்டில் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். நம்ம வந்து வீட்டில் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு சரி நம்ம கட்டில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த கட்டில் மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். அதாவது நம்ம தூங்குற வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஏஜி கீழே காசு எடுத்து உண்டியில.
காற்று என்ன
ஏன் கட்டில் வாங்கினோம் அப்படின்னா, இங்கே ஒரு புதையல் இருக்கு பாருங்க. என் புருஷன் குசம் போட்டு குசம் போட்டு உள்ள இறக்கி விட்டாங்க.
காமெடி.
காமெடி இல்ல, இது வந்து உள்ள வந்து ஏஜி கிடுவா கீழே விழுந்துட்டு வந்துடுறாங்க.
போட்டு போச்சு.
ம் உடஞ்சிருச்சு. இது வந்து இப்ப ராபர்ட் வந்து அந்த சைடு போய் படுத்துக்குவாரு, நான் வந்து இங்கனக்குள்ள படுத்துக்குவேன். தம்பி வந்து நடுவுல படுத்துக்கிறான். இப்ப ஆஹ் முதல்ல எல்லாம் ராபர்ட் தான் இங்க படுப்பாரு. இது கீழே இது நல்லா இறங்குனதுனே துரை வந்து பயந்துட்டாங்க, ஓடிட்டாரு. எப்ப நான் உள்ள இறங்குவேனே தெரியாம பயந்துகிட்டே படுத்துக்கிறேன். அதனால வேணாம் இப்போதைக்கு வாங்க வேணாம்னு சொல்லி தான் சொன்னாரு.
நான் வந்து இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு வாங்கித்தா அப்படின்னு சொல்லி நான் வற்புறுத்தி தான் வாங்கினேன். யோஜிமா ஒரு நிமிஷம் அமைதியாருமா. வாங்கி வாங்கியாச்சு, வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. என்னை பேசியே சாவடிக்கிறாரு. ஏன்னா அந்த கட்டில் வாங்கணுன்ற அளவுக்கு என்னை யோசிக்க வைக்கிறாரு. என்னென்ன வார்த்தை கேட்குறாரு. கையில காசு இருக்க மாட்டேங்குது, ஓட்ட கை, எவ்வளவு சம்பாரிச்சாலும் உனக்கு பத்தாது வைக்காது, புருஷன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற வைக்க மாட்டேங்குது. எப்பா பாப்பா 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 இப்படி இருக்கு. வாங்குறத வாங்கி தானே ஆகணும். ஆ
சரி, இந்த கட்டில் யார் வாங்கினது? யார் வாங்கினது? எவ்வளோ போட்டு வாங்கின இந்த கட்டில்?
சரி முடியா.
அதான் இல்லை சொன்னேன்ல, வாங்கினதை வாங்கித்தான் ஆகணும். இந்த கட்டில் வாங்கினேன், எவ்வளோ போட்டு வாங்கினேன்?
எட்டாயிரம்
எட்டாயிரமா? நல்லா கணக்கு போடு, எட்டாயிரம் தான் கொடுத்தேன்னு கிடையாது.
எட்டாயிரம் தாங்க கொடுத்தேன். அது ஏமாத்திட்டாங்க, நான் என்ன பண்றது?
அதான் சொல்கிறேன். என்ன இது யார்கிட்ட தான் நீ ஏமாறாமல் இருக்க நீ?
ஒன்னுட்டையும் ஏமாந்துட்டு வீடியோ எடுத்துட்டு கத்துற.
நான் கத்தலை. அப்புறம் நீ சொன்னேல, அதுக்கு நான் பதில் சொல்ல வேணாமா? அப்புறம் அது வாங்குறதெல்லாம் வாங்கித்தான் ஆகணும். இல்லை இல்லை, இந்த கட்டில் யார் வாங்கினது? யாருனால வாங்கினது? எல்லா தடவையும் தான் நீ சொல்கிறது எல்லாமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படியே மூஞ்சி மூணு வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு போயிருமாங்க. ஆ
வா முடியா வாங்கியாச்சு. வே இது இப்படி ஆகும்னு எனக்கு தெரியுமா? இத்தனைக்கும் தண்ணி படாம தானே வச்சுக்கிட்டேன்.
இல்லைல்ல, இப்போ நீ இது யார் என்ன சொன்ன?
ஆ
நீ
என்ன சொன்னேன்? தம்பி வெளியே போய் விளையாடு.
வாங்கிறத வாங் வாங்கிறத வாங்கி தான் ஆகணுயா இல்லையா? இது யார் வாங்கினது? யார் கேட்குறது? யார் வாங்கினது? எதனால இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. அது நீ தானே கரெக்டாக பார்த்துருக்கணே. ஆ நான் கொஞ்சம் பொருள் நல்ல கட்டில் நான் அன்னை அப்பயே வாங்கி கொடுத்துருந்துருப்பேன். அன்னைக்கும் என் பேச்சு கேட்கல. ரெண்டாவது அன்னைக்கு கூட சொல்கிறேன், நான் கட்டில் எடுக்க பார்க்க போகிற அன்னைக்கு கூட சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணல. அன்னைக்கு தெண்டமாக செலவு, அன்னாருக்கு செலவு செலவு கூட எனக்கு அவ்வளோ டய டயர்டு. இங்கேருந்து நான் எண்பது கிலோமீட்டர், நாற்பது எத்தனை கிலோமீட்ரு, எழுபது கிலோ நூற்றி இருபது நாற்பது கிலோமீட்டர் ஓட்டி டூ வீலரில் போயிட்டு வந்து மறுபடியும் இங்கே நான் வண்டி எடுத்து இங்கே ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வரணும்.
சரி இப்ப என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கப்ப எது கத்திக்கிட்டு இருக்க?
ஆ கத்தலை, நான் சொல்கிறேன். நான்
ஆ அதே எடுத்தாச்சு, வாங்கிட்டு வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அது என்ன அழுகி போக போதா?
அழுகி போக போகுது இல்லை. இப்போ காசு காசு ஒரு பத்தாயிரம் விடு.
போ, ஆக வேண்டிய வேலையை பாரு. ம் இதுக்கு மேலே சொல்லி என்ன பண்ணுறது? சொல்லி புரிஞ்சா அவள்கிட்ட சொல்லலாம். என்ன புரியாது, நான் இப்படி தான் இருப்பேன்னா அவள்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது. பேசல.
அதான் பேசணும். தயவுசெய்து வெறி ஏற்றிட்டு இருக்காத, போகட்டும் முதல்ல.
ம்
போடா தம்பி,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
அம்மா சொல்லு.
பல்ல காமிக்காத, கடுப்பாய் வேணும்.
பல்ல காட்டுறாங்க. பல்ல
அன்னு பழ மாட்டேன்.
நீ பல்ல காட்டுறியா? எங்கே பல்ல காட்டுற? அது யாரா உடைச்சது அந்த இதை? இது யார் உடைச்சது?
அம்மா.
ஆ யாரா உங்களை படுப்பா?
அந்த பதவி.
நீ தான் படிப்பாக்க.
அம்மா உன்னால் பத்துக்கு
அங்கே இங்கே வந்து முட்டு கொடுத்து உக்கா வச்சுருக்கான்.
இங்க பாத்து அண்ணு அண்ணு இங்க பாத்து.
அந்த பெரிய முட்டு உன் வெயிட்டெல்லாம் அங்கே தாங்குமா? ஆ இல்லை,
இதை தாண்டி போடு.
கீழே நிழல் வருது.
இதை தாண்டி போடிப்பா.
வேணாப்பா, உள்ளே விழுந்துருப்பா, உடஞ்சி போயிரும்பா, போதும்பா.
அப்ப இந்த எப்படி போடு?
சின்ன.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.